S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அதிக கறவை திறனோடு ஒரு ஹெச்எஃப் கன்று மாடு மற்றும் ஒரு சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன கண்ணுன்னு இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. நேற்றுக்கு நைட்டு தான் மாடு வந்து கண்ணை இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். பெருங்கறவை திறன் கொண்ட மாடு. முக்கியமாக மாட்டோட காம்போலம் அப்படின்னு பார்க்கும்போது சும்மா அப்படியே குழால பால் வர மாதிரி வருது. அந்த அளவுக்கு ரொம்ப பூ காம்பாக இருக்குது அப்படின்றாங்க. அதே டயத்துக்கு மாடு ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. ஒரு அழகான கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கேரண்டியாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மடிக்கெலாம் பதினெட்டு லிட்டர் கறக்கலைன்னா தான் பெரிய விஷயங்க. இது சாதாரணமாக பதினெட்டு லிட்டர் கறந்துட்டு போயிடும். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. மூன்றாம் நீயத்துக்கு இந்த மாடு வந்து கண்ணு ஈனி இருக்குங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இது ஒரு ஜெஸ்ஸி மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின ஒரு கன்று மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கிடாரி கன்றும் இதே மாதிரியே நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல வளமான மடியமைப்போடு இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்குது மடியமைப்பு. நல்ல பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. மொத மாடு கன்று மாடுனா இது ஒரு சினை கிடாரிங்க. தலச்சம் கிடாரி, நான்கு பல் கிடாரி, ஒன்பது மாதம் சனியாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுன ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நாள் சேர்த்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. ஒரு இளங்கடாரி, ஒரு ஜெஸ்ஸி டைப்பில் பழைய வர்க்க ஒரு சினை மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். வெறும் நான்கு பல்லுக்கு தலைச்சம் கிடாரிங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு, ஒரு அழகில் சிறந்த மாடு. கொஞ்சம் மேப்பு குறவாக இருக்குது, இருந்தாலும் நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடாக சொல்கிறாருங்க. பாலுக்கு பால் வந்து கறக்க தெரிலனா கூட இதுங்கிட்ட நம்ம கறக்க கற்றுக்கலாம், அந்த அளவுக்கு தலைச்சனுக்கே ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மடி இன்னும் இந்த ஒரு பத்து நாளில் நல்லாவே எடுத்து தான் கண்ணு இறங்கும். பத்து பதினோரு லிட்டர் அதிகபட்சமாக கறக்கும் அப்படின்றாங்க.
லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா இந்த கண்ணையும் சேர்த்து போட்டுக்கிட்டீங்க, அதாவது இந்த கிடாரியும் சேர்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி வாடகைக்கும் ஓரளவுக்கு மிச்சம் பிடிக்கலாங்க. ஓரளவுக்கு ஆவரேஜான உடல் அமைப்போடு சுழி சுத்தத்தோடு மடிக்குச்சம் இல்லாமல் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு பல்லு தலைச்சம் கிடாரி, ரொம்ப சாதுவான கிடாரிங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத கன்று மாடு அறுபத்தொம்போதாயிரம் விற்பனை விலை கேட்குறாங்க. ரெண்டாவது மாடு ஐம்பத்தி நாலாயிரம் விற்பனை விலை கேட்குறாங்க. ரெண்டு மாடுமே முன்ன பின்ன அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வேணாலும் மாடை எடுத்துக்கலாம். நன்றி.